Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் ரோஜா செடியில் வந்து மதர் பிளான்ட் வந்து கேட்குறீங்க. அப்படி மதர் பிளான்ட்டில் நம்ம நர்சரியில் இருக்க ஒரு எட்டு இரண்டா ஒரு பத்து கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது என்னென்ன கலர், செடி எப்படி இருக்குன்றதை வீடியோவிலேயே தெளிவாக சொல்கிறோம் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ மதர் பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கலர் இருக்குது. அது சும்மா சாம்பிளுக்காண்டி ஒரு பூ பூ வந்து தெரியணும், இப்போ கலர் தெரியணுன்றக்காண்டி மட்டும் ஒரு அஞ்சு செடி ஆறு செடி மட்டும் எடுத்து வச்சுக்குவோம். மதர் பிளான்ட்லன்னு பார்த்தீங்கன்னா செடி வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் சென்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பிரான்ச்சுக்கு குறையில்லாமல் வந்து சென்ட் பண்ணுவோம். இது நார்மலாக வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த மாதிரி ரெண்டு பிரான்ச்சுக்கு குறையில்லாமல் இருக்குது. இதுலேயே மதர் பிளான்ட்டில் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் வித் பிங்க் இருக்குது, சாண்டல் இருக்குது, லைட் ரோஸ் இருக்குது, எல்லோ இருக்குது, வேறு அந்த ரெட் கலர் இருக்குது. இன்னும் நிறைய கலர்ஸ் வந்து உள்ளே இருக்குது. அதை வந்து செலக்ட் பண்ணி தேடி எடுக்க முடியலை. இப்போ இந்த செடிலாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க்கு. இது நாங்களே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடியும் நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்படி அதில் இப்போ செலக்ட் பண்ணி எடுத்துருக்கோம். அந்த செலக்ட் பண்ணி எடுத்துருக்கிறதுல அதுலேயும் செலக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பாக்ஸில் போட்டு கொடுப்போம். இப்போ மதிப்பாக எடுக்கிற செடியை பாருங்கள். எந்த செடியை எடுத்தாலுமே ரெண்டு பிரான்ச்சுக்கு கம்மி இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி செடி வந்து மதர் பிளான்ட்டில் மினிமம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டாக் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அஞ்சே நாள் தான். அஞ்சு நாளுக்கு மேலே வந்து ஸ்டாக் வந்து தீர்ந்துடும் மதர் பிளான்ட்டு. வேறு கிராஃப்டிங் பிளான்ட்டு இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து நார்மலாக எடுத்து காமிக்கிற பாருங்களேன். இது சாண்டில் கலரு. செடி வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி செடி. செடியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவா அந்த மாதிரி தான் ரேட்டு வரும். இதே நீங்கள் கிராஃப்டிங் பிளான்ட் வாங்கினாலும் அதே ரேட்டு தான் வரும். கிராஃப்டிங் பிளான்ட்டில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட்டில் மட்டும் ஒரு நாற்பது ஐம்பது கலர்ஸ் பக்கம் வரும். ஆனால் மதர் பிளான்ட்டில் அப்படி கிடையாது. நார்மலான கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு பிங்க்கு, வேறு அந்த பிங்க் கலர், அந்த மாதிரி ஒரு சில கலர்ஸ் மட்டும்தான் மதர் பிளான்ட்டில் வந்து கிடைக்கும். மற்ற மதர் பிளான்ட்டில் நார்மல் கலர் மட்டும்தான் கிடைக்கும். பெரிய பெரிய ரோஸ் தான் கிடைக்கும். ஆனால் பட்டன் ரோஸ்லன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான் கிடைக்கும். கிராஃப்டிங் பிளான்ட் அந்த சைடில் இருக்குது, அதில் போய் பார்ப்போம். அந்த கிராஃப்டிங் பிளான்ட்லன்னு பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலரில் இந்த பெங்களூர் எல்லோ இருக்குது, வேறு அந்த டார்க் பிங்க், இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக காமிக்கணும்னாலே பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த மாதிரி போயிடும். உங்களுக்கு செடி வேணும்னா வீடியோவில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மட்டும் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். நாங்கள் நம்மகிட்ட என்னென்ன செடியை வந்து அவைலபிளாக இருக்குது அந்த டீட்டெயில்ஸ் வந்து கேட்லாக் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அந்த கேட்லாக் மூலமாக உங்களுக்கு வேண்டுற செடியை நீங்களாக பார்த்து ஆர்டர் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்சது செடி வந்து நல்ல செடியாக தான் கொடுப்போம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே கிராஃப்டிங் செடி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிராஃப்டிங் செடி தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸில் வந்து இருக்கும். செடி கிராஃப்டிங் பிளான்ட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கனாலே செடி வந்து நல்லா தான் இருக்கும். இது ஒயிட்டு பிங்க்ல இது ஒரு ஒயிட்டு பிங்க்கு. ஃபஸ்ட்டு பார்த்த ஒயிட்டு பிங்க்கு வேறு, இந்த ஒயிட்டு பிங்க்கு வேறு. இது வந்து கல்கத்தா ரோஸுன்ற மாதிரி வரும். நார்மலாக பார்த்தீங்கன்னாலே தெரியும் இதழ்கள் வந்து கெட்டியாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் லைட் ஆகும். அது லைட் ஆகிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கிளைமேட். இப்போ நம்ம கிளைமேட்டில் ஒரு மாதிரி இன்னும் டார்க்காக கூட வரலாம். ஒரு சில கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கலர் வந்து ரொம்ப லைட் ஆயிரும். ஒயிட் மாதிரி லேசாக தான் பிங்க் தெரியும். அந்த மாதிரி கலர் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகுமே தவிர செடி வந்து செடியெல்லாம் நல்லா தான் வரும் எல்லா கிளைமேட்டுக்குமே. நம்ம கிளைமேட்டில் எல்லா செடியுமே நல்லா தான் இருக்கும். ஆல்ரெடி நிறைய செடி வந்து ஆன்லைனில் வா வாங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா ஹைன் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.